மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை பற்றின கவலை அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கணும், கெட்ட சவகாசம் இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் ஏதாவது வழிபாடுகள் இருக்கா அவங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க?
கண்டிப்பாக இருக்குது. நம்ம ஆன்மீகத்தில் இல்லாத விஷயங்களே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் அதுக்கு எல்லாமே நமக்கு அதை சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஸோ பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம ஆன்மீகம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா ஆலயங்களுக்கு செல்லுவது, சில மந்திரங்கள் சொல்லி கொடுக்கறது. இப்போ சஷ்டி கவசமெல்லாம் ரொம்ப ஒரு மனிதனுக்கு என்னென்ன விதத்தில் அவனை பாதுகாக்க முடியுமோ எல்லா விதமான கவச்சம் அப்படிங்கிறது அந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது. பட் குழந்தைங்க நம்ம அதை ரொம்ப அவ்வளோ பெரிய மந்திரங்கள் எல்லாம் சொல்ல முடியாது. அப்படிங்கும்பொழுது சின்ன சின்ன ஸ்லோகங்கள் குழந்தைங்களுக்கு அவங்க டெய்லி அதை ஜெபிக்கிறதுக்கான மந்திரங்கள் கண்டிப்பாக இருக்குது, அதை சொல்லி கொடுக்கலாம். பெற்றோர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் கெட்ட சகவாசங்கள் நம்மிடையே வராமல் அது நிச்சயமாக பாதுகாக்கும். ஸோ செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நரசிம்மருடன் சேர்ந்திருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் பிள்ளைகள் கண்டிப்பாக பத்திரமாக இருப்பாங்க. இன்று நவம்பர் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 1:40 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு பின்பு பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 1:40 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். இன்றைய திதிகள் காலை 7 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் குருவுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கு சொந்த பந்தங்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். வீடு வாங்குவது, விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகப்பெருமான் துணையுடன் நீங்கள் நாளை தொடங்க இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய இரத்த சொந்தங்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும்.
குரு சந்திரனுடன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். இன்று ஆன்மீக பிரயாணங்களும் உண்டு. பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களினுடைய கைக்கு வந்து சேரும். பண வரவாக இருக்கட்டும் அல்லது உங்களினுடைய தொலைந்த பொருட்களாக இருக்கட்டும், இன்று உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பங்களும் மகிழ்ச்சியும் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று குடும்பஸ்தானம் நன்றாக உள்ளது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் சேர்ந்திருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். mithuna rasi அன்பர்கள் இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முயற்சி செய்யலாம். இன்று உங்களினுடைய பெற்றோர்களினுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். காதலர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு காத்திருக்கிறது. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் கந்த சஷ்டியும் படிக்க மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் சொந்த வீட்டில் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானும் கும்பத்தில் இருப்பதாக இன்றைய கணக்கு. ஆகையினால் இன்றைய கிரக அமைப்பில் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இவர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்க இன்று உங்களுக்கு வேலை விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று செவ்வாய் ஹோரையில் நீங்கள் சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை வழிபட மறைமுக எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக பிரிந்திருந்த குடும்பங்கள் இன்று ஒன்று சேரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானினால் இன்றைய நாளில் உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீருவதற்கு வழி பிறக்கும். ராசியில் கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் ராசிநாதன் சூரிய பகவான் நீச்சம் பெற்றிருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகளும் தீரலாம். இன்று உங்களினுடைய பொருளாதார நிலைமையும் உயரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று லாபத்தில் சந்திரனும் குருவும் இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் குறைவில்லாத நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கூட்டு தொழில் முயற்சியில் இன்றைய நாளில் நீங்கள் நல்ல ஒரு முடிவை எடுக்கலாம்.
thulam rasi அன்பர்கள். thulam rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். பல நாட்களாக உங்களினுடைய நண்பர்களிடத்தில் இருந்து வந்த ஒரு சில பகை மாறும். 10ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று thulam rasi அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் யோசித்து முதலீடு செய்வது நல்லது. வீடு வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களிலும் சற்று ஒத்தி வைக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடை செய்ய எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நாளாகவே அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று பாக்கியத்தில் உங்களுக்கு குரு பகவானுடன் இருப்பது வெற்றியை தரும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு லாபங்களை பெறலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்களும் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பது இன்று கணவன் மனைவியிடையே சில மனக்குறைகளை கொடுக்கலாம். இன்று திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் காதலர்களுக்கு சற்று குழப்பங்கள் வந்து பின்பு நீங்கும். உடன் பிறந்தோர்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் பேச்சுவார்த்தைகளை ஒத்திவைக்கலாம். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. செவ்வாய்க்கிழமையான இன்று சந்திராஷ்டம தினத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய்க்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்லபடியாக நடக்கும். makara rasi நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரனும் குருவும் 7ஆம் இடத்தில் இருப்பது காதலர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய மன கிளேசங்களும் விலகும். 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய இந்த தோஷங்களும் இன்றைய நாளில் உங்கள் பரிகாரங்கள் மூலமாக சரியாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர இந்த நாள் நல்ல நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். makara rasi அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல வகையான குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பிள்ளைகள் மற்றும் கணவன் மனைவியினால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளும் இன்றைய நாளில் நல்ல முடிவுக்கு வரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் சில ஆன்மீக செலவுகள் உண்டு. ஆலய வழிபாடுகள் மற்றும் ஆலய திருப்பணிகளுக்கான செலவுகள் இன்று செய்ய நேரிடலாம். இது மனதிற்கும் உங்களுக்கு திருப்தியாகவே இருக்கும். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பல வகையான நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். பெண்களுக்கு இவர்கள் பிறந்து விட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்று மீனராசியில் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு தன லாபம் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் வாங்குவது, விற்பது இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு இன்று நீங்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.